திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே முன்விரோதம் காரணமாக ஜல்லிக்கட்டு வீரர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாக்களிக்க சென்றவரை வழிமறித்து அடித்து கொலை செய்தவர்கள் மீது போலீசார் எடுத்த நடவடிக்கை என்ன?
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே நன்னிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் 41 வயதான அருண்ராஜ். ஜல்லிக்கட்டு வீரரான அருண்ராஜுக்கு புளாரன்ஸ் மேரி என்கின்ற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். அருண்ராஜ் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது அதே பகுதியைச் சேர்ந்த தயாளன், சங்கர், ரமேஷ் ஆகியோருடைய மாடுகளை அடக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அருண்ராஜுக்கும் இவர்கள் மூவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் லால்குடி மாரியம்மன் கோவில் திருவிழாவில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியின் போது அருண்ராஜை தயாளன் தரப்பினர் தாக்க முயன்றனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வந்த சமயத்தில் தயாளன், சங்கர், ரமேஷ் ஆகியோர் மது அருந்தியுள்ளனர். அப்போது தேர்தலில் வாக்களிக்க வழியாக சென்று கொண்டிருந்த அருண்ராஜை அவர்கள் மூவரும் பார்த்துள்ளனர். ஏற்கனவே போதை வெறியில் இருந்த அவர்கள் அருண்ராஜை பார்த்ததும் அவரை மடக்கி வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் வாக்குவாதம் தகராறாக மாற அவரை ஒதுக்குப்புறமாக கூட்டிச் சென்றுள்ளனர். அங்கு அருண்ராஜிடம் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்ட அவர்கள் ஒரு கட்டத்தில் உருட்டுக்கட்டையால் அவரை கடுமையாக தாக்க ஆரம்பித்துள்ளனர். தலை, மார்பு, முகம், கண் என சரமாரியாக தாக்கிய அவர்கள் அவர் மயக்கமடைந்ததும் அந்த இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளனர். படுகாயமடைந்த அருண்ராஜை அவ்வழியாகச் சென்ற பொதுமக்கள் மீட்டு லால்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்துள்ளனர். முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்கு திருச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தலையில் ஆணி ஏறி மூளையில் ரத்தம் கட்டியதால் அருண்ராஜ் மயக்கம் தெளியாமலேயே உயிரிழந்தார். கொலை வழக்கு பதிவு செய்த லால்குடி போலீசார் அருண்ராஜை அடித்துக் கொன்ற குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.
இதுக்கு இது காரணம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு சண்டை நடந்துச்சு. மே மாதம் இது 2022 எங்கள் ஊரில் திருவிழா நடந்தாங்க. மே மாதம் 20, 2022. அவ சும்மா போதையில தான் வாக்குவாதம் சும்மா நடந்துச்சு. அந்த போதையில நடந்ததை மனசுல வச்சுக்கிட்டு அப்போ என்னன்னா சும்மா போதையில நடந்துச்சு. அப்புறம் சப்பரம் சுற்றி வந்துருச்சு. வந்தப்போ எங்கள் வீட்டுக்கு மாரியம்மன் கோயில் இருக்குது. மேலே வீதின்னு சொல்லுவாங்க, கீழே வீதின்னு சொல்லுவாங்க. மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே நான் வந்து இந்த சங்கர், அந்த ஆனஸ்ட்ராஜுங்கிறது தயாளோட தம்பி ஆனஸ்ட்ராஜ் சரக்கு பாட்டில் வச்சுருந்துருக்காரு. அவர் சந்தோஷமாக டான்ஸ்லாம் ஆடிட்டு வரப்போ பின்னாடி வந்து சரக்கு பாட்டில் அடிச்சுட்டாங்க. அப்போ வந்து நான் போலீஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நினைவு அப்போ இல்லை, கொஞ்சம் வந்துட்டா மீண்டு வந்துட்டா. இதெல்லாம் வச்சு இருந்துட்டு வேடிக்கை மாட்டி வேடிக்கை வந்திருந்தாங்க. அப்பயும் சண்டை இழுத்தாங்க. இழுத்தப்போ கூட நான் சமாதானம் தான் பேசி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அவங்களும் போயிட்டோம். இதெல்லாம் வச்சு இன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு வேலையை முடிச்சு விட்டுட்டாங்க.
வாக்களிக்கச் சென்ற நபரை வழிமறித்து முன்விரோதம் காரணமாக அடித்துக் கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.